வந்திருக்க அனைவருக்கும் என்னோடய மிகப்பெரிய வணக்கம் என்னோட சமீபத்தை அனுபவத்தில் ஒரு நடிகருக்கு மிக கஷ்டமான ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வேலை என்னென்னா ஆடியோ லான்ச்சில் பேசுகிறதும் ப்ரமோஷனில் பேசுகிறதும் தான் ஏன்னா நம்ம சொல்ல நினைக்கிறது ஒன்று போய் சேர்றது ஒன்று ஓகே அதுவே பெரியது முதல் முறையாக இது ஒன்று சொல்கிறேன் முதல் முறையாக இந்த இந்த தேட்டரில் நிறைய எங்கள் படத்தை என்னோடய படத்தோட ஆடியோ லான்ச்சே பண்ணியிருக்கேன் முதல் முறையாக இவ்வளோ ஃபுல் ஆடியன்ஸை இந்த தேட்டரில் பார்க்குறேன் வந்திருக்க பத்திரிக்கையாளரோட ஸ்டேஜில் உட்காருக்க கெஸ்ட்டு அதிகமாக இருக்காங்க ஓகே இது வந்து அன் முக்கியமாக என்னென்னா வந்திருக்காங்க கேஸ் வந்திருக்காரு நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க தெரில யாருனே தெரியாத ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொஃபஸ் மணிக்கு தான் பயங்கரமான நான் இங்கே வந்து ஒரு வரவேற்பு கிடைச்சிது அதுவே புதுமையாக இருந்தது அண்ட் இட்ஸ் லைக் ரீயூனியன் ஃபார்மி தான் நான் சொல்கிறேன் எங்கள் படம் வல்லினம் தட்ஸ் வேன் ஐ ஃபஸ்ட் மேட் ந கூல் அவரோட படம் மீன் நானும் அறிவு ஸோ அறிவழகன் இருக்காரு நான் இருக்கார் இன் இன்ஃபேக்ட் வரும்போது நல்லா ஞாபகம்ச்சு இதே மாதிரி மேலே மேடையோரும் எங்கள் டைரக்டர் அறிவழகன் போட்டுட்டு இருக்காரு ஏன்னா அவர் ஏற்பாடு என்னென்னோ பண்ணல ஏதோ பண்ணல என்னென்னு இந்த அறிவழி அவர் டென்ஷனாகவே இருந்தார் ஓகே ஐ திங்க் இஸ் வெரி கூல் நான் ஓகே அண்டு தேங்க்ஸ் அறிவழகன் அல்லினத்துக்கு மட்டும் நிறைய டேரெக்டர் இல்லை இந்தியன் டூவில் பார்த்து என்னோடய ஃபஸ்ட் சீனுக்கும் அவர் தான் டேரக்டரு ஓகே ஸோ மை தேங்க்ஸ் டு ஹேம் அண்டு நகுல் நகுல் வந்து ஐ நோ வாஸ்கோட காமா இஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ஃபிலிம் ஃபார்ம் ஏன்னா நானும் நக்களும் வீட் பலினும் ஃபஸ்ட் நாள் ஷூட்லேயே வந்து ரொம்ப நாள் பழகுனது மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அங்கேயே ஆரம்பிச்சது அண்ட் வி டிட் ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் அதில் வந்து ஐ ரியலைஸ் இஸ் ஒன் ஆஃப் அப்புறம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா நக்குள் வந்து படிக்கிற பழக்கம்லாம் இல்லை பட் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இன்டெலிஜென்ட் அண்ட் ஸ்மார்ட்டஸ்ட் ஆக்டர்ஸ் ஸோ அவங்க நான் கேட்டே இருக்கேன் ஏய் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிக்கணும் இன்னமோஜெக்ட் நான் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அண்ட் இட்ஸ் வெரி சர்ப்ரைசிங் ஆனால் நீங்களும் பார்க்குறீங்க பொழுது யூடியூப்பு

தி ஆன்சர் மை கொஷன் அவரே ஒரு பாட் பாடிருக்கார் இது எக்ஸலன்ட் ஈ பிளேஸ் கிட்டார் இன்னோ யோசிச்சு பாருங்களேன் கிட்டார் அண்ட் ஐ ஷோ ஷியோர் எந்த காலேஜ் படிச்சிங்கன்னாக்கோ ஐம் ஷியோர் ஈ ஸ்கோர் வித் லாட்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ் இன் காலேஜ் பிகாஸ் ஈ பிளேட் கிட்டார் ஐ திங்க் தட்ஸ் ஆஃப் ஹீ ஸ்கோர் வித் ஸ்ரூத்தின்னு நினைக்கிறேன் ஓகே அண்ட் அமேசிங் திங் அண்ட் ஏன்னா இட்ஸ் வெரி மை ஃபஸ்ட்டு என்னன்னா ஐ வுட் லைக் டு தமிழ் சினிமாவுக்கு இன்னொரு இன்னொரு சுபாஷ்கர் ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு சார் அவரை மாதிரியே நீங்கள் மேன்மேலும் நிறைய படங்கள் பண்ணணும் சார் திஸ் இஸ் மை ட்ரூ விஷ் உங்கள் வரவு நல் வரவாக இருக்கட்டும் நிறைய பேர் வராங்க புதுசாக வராங்க ஒரு படத்துக்கு அப்புறம் கை எடுத்து கும்பிட்டு போயிடுறாங்க நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அவரை மாதிரி தொடர்ந்துருந்து யூ ஷுட் டூ மூவிஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஐ குட் சி படத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக ரொம்ப எக்ஸ்ட்ரா வேண்டாம் எல்லாம் படாமல் பட்ஜெட்டில் பண்ணியிருக்கீங்க நல்லா தருது வந்தவங்களுக்குலாம் ஒரே ஒரு ரோஸ் கொடுத்திங்க அதுலயே தருது வழக்கமாக நாங்கள் ஓகே தான் கொடுப்போம் நீங்கள் ஒரு ரோஸ் கொடுத்துருக்கீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நகுல் ஐ ஐ கேன் சே நகுலோட ஒரு படம் பண்ணேன் தென் வீட் ட்ரம்மா டாட் காம் ஓகே இந்த படத்துக்கு வந்து ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணியிருக்கான் எதுக்குமே கூப்பிடுதில்ல ஆனால் இதை வந்து நேற்று கால் மீ ஃபோன் பண்ணி நேற்று வந்து ரிமைண்டர்லாம் அனுப்பிச்சாங்க ஐ நியூ இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் ஸோ ஐம் ஹியோர் அண்ட் மூவி லுக்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் வெரி யூனோ ப்ராமிசிங்காக இருக்குது வாஸ்கோடா காமா ஓகே ஃபிஃப்டீன் சென்ச்சுரியில் இந்த போர்ச்சுகீஸ் எக்ஸ்ப்ளோரர் இன்ஃபேக்ட் நடிகர்கள் நாங்களாம் கூட ஒரு வாஸ்கோடாகாமா இருந்தான் வாஸ்கோடாகாமா இந்தியா தேடி ஹி டிட் தஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் அண்ட் ஹி செட் அக்ராஸ் த சி அதே மாதிரி தான் வெற்றி என்ற இலக்கை தெரியுதான் நாங்களும் இதில் போயிட்டுருக்கோம் இருக்கோம் வாட் இஸ் ஏ அண்ட் வாஸ்கோடா காமா த த கேப் ஆஃப் குட் ஹோப் அவர் தான் கண்டுபிடிச்சாரு ஐ ஹோப் யூ மீ அண்ட் ஆல் ஆஃப் அஸ்ட் ஸ்னோ வில் ஃபைண்ட் திஸ் ஸ்னோ கேப் ஆஃப் குட் ஹோப் தேங்க் யூ ஸோ மச் ஒன் மோர் திங் நகுல் வந்து குட் ஆக்டர் இந்த மேடையில் டூ எக்ஸலன்ட் ஃபாதர்ஸ் ஆர் செட்டிங் அதை நிறைய பேருக்கு தெரியுமா தெரில ஒன் மை அட்வைரஸ் மிஸ்டர் கே எஸ் ரவிக்குமார் யாஸ் த்ரீ டாட்டர்ஸ் அண்ட் அவங்க ஃபேமிலி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் ஐ திங்க் இன்ஃபேக்ட் அவங்களோட ஹிட்லெஸ் படம் என்ன கூப்பிட்ருந்தாங்க அப்போ ரொம்ப பெருமையாக இருந்தது ஏன்னா அவங்க டாட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது எல்லாம் ஸ்கூலில் இருந்தாங்க இப்போ ஒருத்தர் டாக்டரு ஒருத்தர் லைஃப் கோச் எக்ஸலன்ட் திங் நான் அதை ஃபாதர் கிரேட் ஃபாதர் இஸ் நகூல் அவரை வந்து எத்தனை பேர் சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரில மை வைஃப் வான்மதி ஃபாலோர்ஸ் நகுல் அண்ட் ஸ்ருதி நான் அடித்து சொல்லுவேன் நகுல் மாதிரி ஒரு ஃபாதர் இந்த கூட்டத்தில் யாருமே இருக்க முடியாது நம்மலாம் குட் ஃபாதர்ஸ் எனக்கே ரெண்டு இருக்கும் ஆனால் நக்குல் மாதிரி ஹேண்ட்ஸ் ஆன் ஃபாதர் வான்மதி ஒரு ஒரு வாட்டியும் பார்த்துட்டு ஏய் நக்குல் சுற்றி பண்ணி அங்கே ஒரே பயமாக இருக்கும் ஐயோ இவ எதுக்கு இன்னமும் ஓவராக பண்ணுறான் நம்மளே இது இதெல்லாம் ஏன்னா வீட்டில் பார்க்கும்போது இல்லை நம்ம மனைவிகளும் இதெல்லாம் எதிர்பார்ப்போம் நான் சொல்ல வான்மதி இதெல்லாம் பார்த்து நான் ஆச்சரியம் மட்டும் தான் பண்ணலாம் இன்ஸ்பயர் கூட ஆக முடியாது இதெல்லாம் பண்ணவே முடியாது அப்படின்வேன் ஸோ த பிக் ஃபேன் ஆஃப் யூ ஸ்ருதி ஓகே அமேசிங் ஐ மீன் வான்மதி லைக்ஸ் யூ ஐ திங்க் ஷி ஷி ஆல்மோஸ்ட் திங்க்ஸ் ரோல் மாடல் ஓகே அண்ட் படத்தோட கேமராமேன்னும் அவர் வந்து இந்த படம் ஒன்று மட்டும் நான் நோட்டீஸ் பண்ணேன் அதாவது சீன் சொல்லும் போதெல்லாம் என்ஜாய் பண்ணி எங்கள் உலகநாயகன் சொன்னார் எங்கள் ப்ரொமோஷன் இதில் சொன்னார் இவங்களாம் சம்பளத்துக்காக வேலை பண்ணலை சந்தோஷமாக வேலை பண்ணாங்க அது ரொம்ப நல்லா தருது ஏன்னா நக்குள்வங்க எல்லார் சிரிப்பு சிரிப்பிருந்துகிட்டே ரொம்ப ஜாலியாக பண்ணியிருக்காங்க அண்ட் ஐ திங்க் கேமராமேன் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பேசினார் ஆனால் இங்கே பேசும்போது எவ்வளோ பயந்தாரு பார்த்தீங்களா அவருக்கு தெரில ஐயோ இன்னொரு மூணு படம் இடத்துல ஐம்பது இருக்குது இனிமேல் கூப்பிடாதீங்க இப்போ தெரிஞ்சு நிறைய பேர் எங்கள் படத்தில் நிறைய டெக்னீஷியன்ஸ்லாம் இல்லை கூப்பிடுவே கூப்பிடாதீங்க அப்படின்றவாங்க Because it's slightly, you know, uh, it's very difficult to talk on stage, but I'll keep it short and sweet. And my high, you're looking very pretty, ma'am. Okay. And uh, thank you so much. You're also sitting next to the prettiest lady. Two days back, then I was watching, you know, I was watching all Hassan movies. ஐ வாஸ் வாட்சிங் பஞ்சதந்திரம் அப்போ இது ஞாபகம் இருக்கு இப்போ தான் நோட்டீஸ் பண்ணி எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்னு ஐ திங்க் ஷீஸ் ஜஸ்ட் நோ மேட் தட் ஜஸ் சிம்பிள் லைன் ஸோ ஐ கானிக் யூ ஸோ மச் ஐ யூ ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் ஆல்சோ ஐ ஓட சே இது வந்து மை மை கனெக்ஷன் வித் பாய்ஸ் கம் அ ஃபுல் சர்க்கிள்னு நினைக்கிறேன் ஓகே வல்லினம் பண்ணும்போது படத்தோட ஹீரோ நகுல் மியூசிக் தமன் ஓகே அண்ட் இண்டியன் டூவில் ஓகே அந்த படத்தோட டேரக்டர் மிஸ்டர் ஷங்கர் எங்கள் டைரக்டர் உடனே நடிச்சிட்டேன் அண்ட் சித்தார்த் வாஸ்தே அண்ட் பரத் வந்து சமீபத்தில் ஐ ஹேட் த சான்ஸ் டூ பர்சனலாக பழக சான்ஸ் கிடச்சிது மிஸ்டர் டேரக்டர் ஷங்கரோட பொண்ணோட கல்யாண பத்திரிக்கை அவரு தான் எடுத்து வீட்டுக்கு வந்தார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அப்போ சொன்னார் இல்லை எங்கள் குருக்காக நாங்கள் பண்ணுறோன்னு எனக்கு வந்து ரொம்ப புல அப்படியே ஐ வாஸ் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன் தென் ஐ சென்ட் எ மெசேஜ் டூ மிஸ்டர் ஷங்கர் ஐ செட் அதித்தி கல்யாணம் ஆகும்போது ஒரு ஐம்பது பத்திரிக்கை உங்கள் சார்பில் நான் தான் தரணும் அப்படின்னு இதை ஏன் இங்கே சொல்கிறேன்னா ஐ ஒன்ட் டு த சோஷியல் ஐ மீன் பொது மீடியாவில் பதிவு பண்ணுறதுக்காக பிகாஸ் ஐ ரியலி மென்ட்டு அண்ட் அஃப்கோர்ஸ் மணி தான் வாஸ் நாட் டேர் இன்றைக்கும் அவர் மீட் பண்ணிட்டேன் அண்ட் அந்த பட அந்த படத்தோட ஓட்டு சே அவங்க கூட ஒர்க் பண்ண அறிவி நீங்கள் இருந்தீங்களா பாய்ஸ் டைம்லலாம் யா ஸோ ஐ திங்க் இட்ஸ் த சர்க்கிள் ஹஸ் கம் க்ளோஸ் தேங்க் யூ ஸோ மச் ஐ விஷ்யூ ஆல் த வெரி பெஸ்ட் ஆகுல் ஓகே ஆகஸ்ட் செகண்ட் ஓகே அண்ட் ஒன்னே ஒன் மட்டும் ஓகே நீங்கள் என்ன பண்ணாலும் சரி இந்த சோஷியல் மீடியாவில் ப்ரொமோஷன்லாம் பண்ணுவீங்க ஒரே ஒரு ரெக்குவஸ்ட் கீழே கமெண்ட் செக்ஷன் அதை டிசேபிள் பண்ணிக்கலாம் அதை பண்டாலே நம்ம படங்கள் எல்லாம் ஒரு படம் ஓகே தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ சோ மச் சார்